தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு என்பது நடந்து முடிந்து விட்டது. இன்னும் அடுத்தடுத்த கட்டம் என்பது பிற மாநிலங்கள்ல நடக்கும். தமிழகத்துல இந்த வருட நாடாளுமன்ற தேர்தல் என்பது 4 முனை போட்டியா நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த 4 முனை போட்டியில அதிகமாக கவனிக்கப்பட்ட ஒரு கட்சியாக பாஜக இருக்கிறது. என்னங்க, தமிழகத்துல வந்து திமுக அதிமுக இரண்டு திராவிட கட்சிகளும் தான் 60 வருடங்களா ஆண்டுகிட்டு இருக்காங்க. திராவிடம் தான் இங்கே 60 வருடமாக வேரூன்றி நிற்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அதிகமாக ஊடகங்களாலும் மக்களாலும் அரசியல் தலைவர்களாலும், அதாவது பாஜக அல்லாத பிற கட்சி அரசியல் தலைவர்களாலும் அதிகமாக கவனிக்கப்பட்ட, அதிகமாக பேசப்பட்ட ஒரு கட்சியாக பாஜக இருந்திருக்கிறது. இதுவே பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். சாதாரண வெற்றி கிடையாதுங்க, மிகப்பெரிய வெற்றி. 65 ஆண்டுகால திராவிட ஆட்சியில இந்த திமுக அதிமுக இவங்களை தவிர வேற யாரும் வந்து உள்ள நுழைய முடியாது, மக்கள் மனசுல இடம் பிடிக்க முடியாது அப்படின்னு இருந்த அந்த விஷயத்த மாத்தி காட்டியிருக்காங்க தமிழக பாஜகவினர். அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக தனித்து போட்டியிடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அதற்கான வேலைகள் ஆரம்பிச்சாரு இல்லையா? அப்பொழுதே பாஜக நிச்சயமா மக்கள் மனசுல இடம் பிடிச்சிடும், பாஜக வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அனைத்து இடங்களிலும் பாஜக பிடிக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் 5 இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்றது வந்து கூட்டணி இல்லாமல் பாஜக மட்டும் 5 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கூட்டணியோட சேர்த்தோம் அப்படின்னா ஒரு 10 தொகுதிகள் வரைக்கும் நாம எதிர்பார்க்கலாம். ஆனா அதுல எத்தனை ஜெயிக்கும் அப்படிங்கிறது தெரியல. பாரிவேந்தர் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பாமக ஒரு தொகுதி, பாமக 1 அல்லது 2 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் பிற கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் வந்து சொல்ல முடியாது, அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான். ஆனா பாஜக மட்டும் தனியாக 5 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பேர் வந்து பாஜக 40க்கு 40ன்றாங்க. நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல பாஜக வந்து 5 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னதுக்கு என்னெல்லாம் திட்டுறாங்க. 5 எப்படிங்க வரும், பாஜக வந்து 10 தொகுதிக்கு மேல ஜெயிக்கும் தனியா நின்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கள நிலவரம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம எதையுமே வந்து முன்கூட்டியே சொல்ல முடியாது தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் வரும் அப்படிங்கிறதையே வந்து சரியாக கணிக்க முடியாது. இந்த 5 தொகுதிகள் ஜெயிக்கும் அப்படிங்கிறதையே வந்து எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, அந்த 5 தொகுதிகள்ல கூடுதல் கவனத்தை பாஜக செலுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த 5 தொகுதிகளில் இருப்பவர்கள் பிரபலமான வேட்பாளர்கள். அதன் காரணமாக திராவிடம் அல்லாத மாற்று ஆட்சி வேண்டும், மாற்று கட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாஜகவுக்கு வாக்களிச்சிருப்பாங்க. இந்த 5 தொகுதிகளில் அதிகமான வாக்குப்பதிவுகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர்ல வந்து 1 லட்சம் வாக்காளர்களை வந்து பெயர் பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். இதுல வந்து திமுகவின் சதித்திட்டம் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன். 5 தொகுதிகள்ல வந்து அண்ணாமலை அவர்களுடைய கோயம்புத்தூர் தொகுதியும் இருக்கு. இந்த 5 தொகுதிகள், அதாவது அண்ணாமலை அவர்கள், எல் முருகன் அவர்கள், தமிழிசை அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இந்த 5 பேரும் போட்டியிடக்கூடிய அந்த 5 தொகுதிகள்ல பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று திமுக தனி கவனம் செலுத்தி அங்கே வேலை செய்தது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதன் பேர்ல தான் வந்து தற்பொழுது அண்ணாமலை அவர்களும் குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது உண்மைதான். இந்த 5 தொகுதிகளில் மட்டும் திமுக தனி கவனம் செலுத்தி பல உள்ளடி வேலைகளை செய்திருக்கிறது. இந்த 5 தொகுதிகளிலும் பாஜக தோற்க வேண்டும், இந்த 5 நட்சத்திர வேட்பாளர்களையும் தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் திமுக பல வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அதை தாண்டி சிதம்பரத்திலையும் சில உள்ளடி வேலைகளை செய்திருக்கிறார்கள். திருமாவளவன் போட்டியிடக்கூடிய தொகுதி அப்படிங்கிறதுனால இப்ப சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக ஜெயிக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். நான் வந்து ஏன் சொல்றேன் அப்படின்னா, பாஜகவினுடைய வாக்கு என்பது பிரிந்து விட்டது. அதாவது இந்த வலதுசாரி வாக்கு, இன்னும் சொல்ல போனா திமுக எதிர்ப்பு வாக்கு, திமுக எதிர்ப்பு வாக்கு என்பது பிரிந்து விட்டது. அதிமுக தனியாகவும் பாஜக தனியாகவும் பிரிந்து இருக்கிறதுனால நம்மளால முழுமையா இந்த இடத்துல பிஜேபி வெற்றி பெறும் அப்படிங்கிறத சொல்ல முடியல. அதுதான் காரணம். ஆனா அந்த 5 தொகுதிகளில் அதிக வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் பாஜக 5 இடங்களில் நிச்சயமாக வெற்றி பெறும். அதிகபட்சம் எவ்வளவு வரும் அப்படிங்கறத என்னால சொல்ல முடியல. இப்போ அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்து திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் சிதறாமல் நாம் தமிழரும் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில உள்ள வந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா நம்மளால சொல்ல முடியும் திமுக வீழ்த்தப்படும் அப்படின்னு. ஆனா இந்த முறை திமுகவிற்கு அவர்களுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே சென்று விட்டது. திமுகவினுடைய கூட்டணி வாக்குகளும் திமுகவினுடைய கட்சி வாக்குகளும் அப்புறம் திமுக ஆதரவாளர்களின் வாக்குகளும் அப்படியே திமுகவுக்கு போயிடுச்சு. திமுகவினுடைய வாக்குகள் பிரியவில்லை, சிதறவில்லை. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒன்று சேராமல் மூன்றாக பிரிந்து நிற்கிறது. ஒன்னு பாஜக தனியாக, அதிமுக தனியாக, நாம் தமிழர் தனியாக. இப்படி திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் மூன்றாக பிரிந்து இருக்கிற காரணத்தினால திமுகவை வீழ்த்துவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கஷ்டம்தான். ஆனால் மக்களினுடைய எதிர்ப்பால் திமுக வந்து குறைவான இடங்களில் வெற்றி பெறும். இதற்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா அதிக இடங்கள் ஜெயிச்சாங்க. ஆனா இந்த முறை வந்து அதிகபட்சமாக திமுக கூட்டணி 20 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற வாய்ப்பு உண்டு.
மற்ற இடங்களில் அதிமுக, பாஜக இந்த கட்சிகள் வந்து பிடிச்சிரும். மீதி 10 இடங்கள்ல திமுகவுக்கு அதிகபட்சம் போனா 20 சீட்டு தான் கிடைக்கும், அதுக்கு மேல வந்து கிடைக்காது. இப்போ இந்த 5 தொகுதிகள் மட்டும் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த 5 தொகுதிகள்ல மட்டும் பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய 5 தொகுதிகள்ல வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை தனியா வச்சிருந்தாலும் திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் அவர்களை தோற்கடிப்பதற்காக தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே திமுக வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பணம் வந்து 4 கோடி கிடைச்சது, அந்த 4 கோடி அவரோடதுதான் அப்படின்னு சொல்லி பக்கா ஸ்கெட்ச் போட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை சிக்க வைத்திருக்கிறது இந்த திராவிட கும்பல். பல உள்ளடி வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க, அதுவும் நயினார் அவர்களை டார்கெட் பண்ணி. ஏன்னா திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டம் அப்படிங்கிறதுனால அங்க இந்துத்துவ வாக்கு வங்கி அதிகமாவே இருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதிகளெல்லாம் வந்து அதாவது இந்த எப்படி சொல்றதுன்னா திமுக அப்புறம் வந்து இந்த கிறிஸ்தவ மிஷினரிகளால அதிகமாக பாதிக்கப்பட்ட மக்களும் அந்த தென் மாவட்டங்கள்ல இருக்காங்க. சோ அதனால இந்துத்துவ வாக்குகள் இருக்கிறதுனால திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தான் தேர்தல் செலவுக்கான பணத்தை கூட எடுக்க விடாம நயினார் அவர்களை முடக்கி இருக்கிறாங்க என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. சோ பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று பல வேலைகளை இந்த முறை திமுக செய்திருக்கிறது. ஆனா எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் அங்கே மேல ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, நரேந்திர மோடி. அவரை வீழ்த்தவே முடியாது. நரேந்திர மோடி அவர்களை வீழ்த்த யாராலும் முடியாது. நிச்சயமாக 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெறுவார். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்று பிறகு திராவிடத்திற்கு ஆப்பு வைப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இப்ப நாம தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து இனிமே ஊடகங்கள்ல வரும். அதை பத்தி கொஞ்சம் முன்னாடி பார்ப்போம், நம்ம லைட்டா பார்ப்போம். என்ன அப்படின்னா, இப்ப கருத்து கணிப்பை நாம முழுசா சொல்ல போறது இல்லை. இந்த கருத்து கணிப்பு என்ற போர்வையில் ஊடகங்கள் எப்படியெல்லாம் திரிச்சு சொல்லுவாங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படிங்கறது தான் சொல்ல போறோம். தேர்தலுக்கு முன்னாடியுமே வந்து பெரும்பாலான ஊடகங்கள் இங்க திமுக வெற்றி பெறும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புலையும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை தள்ளி வச்சுட்டு நாம வடக்கை எடுத்தோம் அப்படின்னா இப்போ வட இந்தியா முழுவதும் அடுத்தடுத்த நாடாளுமன்ற தேர்தல்கள் நடக்க இருக்கு. அதுல வந்து பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இந்த கருத்து கணிப்புல வந்து இந்த மாநிலங்கள்ல எல்லாம் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும், ராகுல் காந்தி தான் வெற்றி பெறுவார், ராகுல் காந்தி மக்கள் செல்வாக்குடையவர் என்று போலியான கருத்து கணிப்புகள் வந்து நிறைய உலா வந்துகிட்டு இருக்கு இப்போ சமீப நாட்களாக.
இந்த போலியான கருத்து கணிப்பெல்லாம் வந்து யாரு உருவாக்கி வெளியிடுறாங்க இந்தியாவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாடுகளை சேர்ந்த வெளிநாடுகளின் துணையோடு வேலை செய்யக்கூடிய ஊடகங்கள் இந்தியாவுல நிறைய இருக்காங்க. அந்த ஊடகங்கள் என்ன பண்றாங்க, இந்தியா முழுவதும் இந்த கருத்து கணிப்பு என்ற பெயர்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக பல்வேறு போலியான கருத்து கணிப்புகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. பிஜேபி ஜெயிக்காது அப்படின்னு சொல்றதை விட பிஜேபி தோற்கும் அப்படின்னு சொல்லி இவங்க கருத்து கணிப்புகளை வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வெளிநாட்டு கைகூலி ஊடகங்கள் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிறதுனால நம்ம நாட்டினுடைய இறையாண்மை பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு ஒரு நாட்டையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரம் தான் அரசியல் இருந்தாலும் சொந்த நாட்டுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க இந்தியாவிற்கு எதிராக வெளிநாட்டு சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு வேலை செய்யக்கூடிய ஊடகங்கள் தான் இங்க அதிகமா இருக்காங்க. அரசியல்வாதிகளும் அப்படித்தான் இருக்கிறார்கள். என்னதான் வெளிநாட்டு சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு ஊடகங்கள் செயல்பட்டாலும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் தான் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் என்ற கருத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல தமிழகத்தில் 5 இடங்களில் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூட்டணியோடு சேர்த்து 10 தொகுதிகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் என்ற ஒரு கருத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.